Sunland refined sunflower oil. Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
சமைக்கிறது வந்துட்டு it is a way of showing love இல்லையா? ஸோ அதனால எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
சமையல் பிடிக்கும். எப்படி டெய்லி எக்ஸ்ப்ளோர் பண்ணுற ஒரு விஷயம் தான். அதை sunland மூலமாக பண்ணுறது இன்னும் ரொம்ப சந்தோஷம் ஆக்சுவலி.
நான் ஃபிஃப்டீன் இயர்ஸாக sunland தான் யூஸ் பண்ணுறேன். மற்ற ஆயில் கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து எனக்கு அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா வருது.
Exclusively use Sunland sunflower oil தான் இதுக்கு.
நம்ம கடைக்கு போனாலே அந்த மஞ்சள் கலர் sunland packet தான் மாட்டுது. அது பழக்கப்பட்டதால நம்ம அதுலயே போயிடுது. அது ஹெல்த்தியாகவும் எதுவும் இதுக்கு ஒரு ஸ்பாயில் பண்ணல.
இப்படி ஒரு பிராண்ட் இருக்கு, நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கன்னு. ஸோ நான் இப்போ தான் வாங்கியிருக்கேன் அந்த சன்லேண்டை யூஸ் பண்ணி. இப்போ நாளைக்கு அந்த காம்படிஷனில் அதில் தான் செஞ்சு எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்னு பார்க்குறேன்.
ஒய் சன்லேண்ட்னா it's pure, அதனால் ஐ யூஸ் it.
ரொம்ப ரீஃபைண்ட் இது மாதிரி உள்ள ஃபீல் வந்து இல்லை. நார்மலாக சாப்பிட்றதுக்கு எல்லாம் நல்லாயிருக்கு.
மங்கையராய் பிறப்பதற்கே நல் மாதவம் செய்திட வேண்டும் அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உமன்ஸ் டே வந்தாலே பல கொண்டாட்டங்கள் நடந்துகிட்டே இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா rise to fame two point O talent hunt show நடத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் sunland அவங்களுடைய பங்களிப்பை கொடுக்குற வகையில் ஒரு சமையல் போட்டியும் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த சமையல் போட்டியில் கலந்துக்கிட்ட பெண்கள் கிட்ட நம்ம பேசி சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க பேசலாம். Hi ma'am. Hi.
Hi.
Women's day ஸ்பெஷலாக I B C Mangai வந்து sunland கிச்சன் வந்து சமையல் போட்டி நடத்த போகிறாங்க. எட்டாம் தேதி வரைக்கும் நடக்குது. உங்களுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுற ஐடியா இருக்கா?
பண்ணலாம்.
இருக்கீங்களா?
பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன்.
ஆ, நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேங்க.
ஆக்சுவலி இந்த வீக் நாளைக்கு தான் அதை போய் பார்ட்டிசிபேட் பண்ணலான்ற ஐடியா.
இல்லைங்க, நான் இப்போ வரைக்கும் பண்ணலை. So it's a news for me. கண்டிப்பாக பண்ணுறேன்.
I'm also a participant.
Oh, very good.
ஆமா.
இன்னும் இல்லைங்க.
இல்லை, பண்ண
இல்லைங்க.
நீங்க
இல்லைங்க, அம்மா பண்ண தெரியுமான்னு எனக்கு தெரியலங்க.
ஓகே, நீங்க நல்லா சமைப்பீங்களா?
ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், வீட்டில் சாப்பிட்ற அளவுக்கு தெரியும்.
சமைக்கிறது வந்துட்டு it is a way of showing love இல்லையா? ஸோ அதனால எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். It is one way of telling from myself to my family that I love them more. So ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, உங்களுக்கு வந்து பிடிச்ச ஃபுட்டு?
பிரியாணி.
பிரியாணி. உங்க வீட்ல இருக்கவங்களுக்கு?
என்னை பார்த்தாலே தெரியும் சமையல் ரொம்ப நெருக்கம் எனக்கு. என் ஆமாம், டெஃபினட்டாக எந்த அளவுக்கு சாப்பிட்றேனோ அந்த அளவுக்கு சமைப்பேன்.
சமையல் வந்து எனக்கு ஒரு என் வாழ்க்கையில் ஒரு முக்கிய அங்கமாக இருக்குது. நான் வந்து லவ்வபுளாக நான் எவ்வளோ அந்த அளவுக்கு சமைச்சு தரணும், அப்போ தான் என் பசங்க அதை ஆரோக்கியமாக அதை சாப்பிடுவாங்க. அப்போ தான் அவங்க அது உடம்புல ஒட்டும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணுறேங்க. சமையல் பிடிக்கும். எப்படி டெய்லி எக்ஸ்ப்ளோர் பண்ணுற ஒரு விஷயம் தான். அதை sunland மூலமாக பண்ணுறது இன்னும் ரொம்ப சந்தோஷம் ஆக்சுவலி எங்களுக்கு.
சமையல் பிடிக்குமா, சாப்பிட பிடிக்குமா?
சமையல் வந்து ஒரு சூழ்நிலைக்கு உண்டான பிடிக்கிற விஷயம். ஸோ இப்போ எங்களுக்கு பிடிச்சிருச்சு, டெய்லி பண்ணணுமே, பழகிருச்சு.
பழகிருச்சு.
ஆமாம், பழகிருச்சு. அது sunland மூலமாக பண்ணுறது ரொம்ப ஹெல்த்தியான விஷயம்.
என்ன நல்லா சமைப்பீங்க?
Biryani, all type of biryani, prawn, mutton, chicken, ஃபிஷ் கூட.
எப்படினாலும் செஞ்சு ஓகே, வீட்ல வந்து என்ன நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க நீங்க சமைக்கிறது?
ஆமாம். ஃபுல் நான்வெஜ் ஐட்டம்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு சொல்லுவாங்க.
ஓகே, நீங்க நல்லா சமைக்கிற ஃபுட் என்ன? உங்க வீட்ல ரொம்ப பாராட்டக்கூடிய?
Pepper chicken.
Pepper chicken. உங்களுக்கு பிடிச்ச டிஷ்?
எனக்கு பிடிச்சது வெஜிடபிள் ரைஸ் எனக்கு பிடிக்கும்.
வெஜிடபிள்.
எப்படி செஞ்சாலும் வெஜிடபிள் பிரியாணி சூப்பரா வந்துரும்.
அப்படியா? வீட்ல எப்படி சொல்லுவாங்க வெஜிடபிள் பிரியாணி?
நாங்கள் வெஜ் ரைஸ் சொல்வோம்.
அவங்க எல்லாருமே பிரியாணி பிரியர்கள் தான். We either go for biryani or அந்த எக்ஸ்ட்ரீம்க்கு தயிர் சாதம் வந்து போயிடுவோம். So yes,
அப்படி. okay, நமக்கு என்னதான் பிடிச்ச ஃபுட்னாலும் நம்ம நல்லா செய்யற ஃபுட்டுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? ஸோ நீங்க செய்ய நல்லா செய்யற ஃபுட் ஒன்று.
definitely. I guess இந்த நான்வெஜ்ல இருக்க எல்லாமே வந்துட்டு நல்லா வந்துட்டு செஞ்சிருவோம். So chicken, mutton and of course biryani. So those are all something that I cook well.
So நீங்க சமைச்சு வைக்கும்போது வீட்டில் இருக்க அப்ரிஷியேட் பண்ணுவாங்களா, இல்லை எப்படி சாப்பிட்டுட்டு அப்படியே போயிடுவாங்களா? அந்த மாதிரி இருந்தது.
குறை சொல்லாம இருந்தாலே அது ஒரு பெரிய அப்ரிசியேஷன். அவங்க ஃபேஸ் பார்த்தாலே தெரிஞ்சிரும் நம்ம நல்லா பண்ணியிருக்கோமா பண்ணலையான்னு சொல்லிட்டு. திரும்ப ஒரு வாய் கேட்டாங்கன்னா நல்லா பண்ணியிருக்கோமா இல்லையான்றது தெரிஞ்சிரும்.
ஓகே, உங்க பசங்களுக்கு பிடிச்ச டிஷ் என்ன நீங்க செய்யறதுலயே?
நான் அவங்களுக்கு காரக்குழம்பு பிடிக்கும், சாம்பார் பிடிக்கும், வடகம் வறுத்து தந்தால் பிடிக்கும், பொரியல் வந்து நல்லா பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு பிடிக்கும்.
உங்க ஹஸ்பண்டுக்கு பிடிச்சது?
அவங்களுக்கு எது செஞ்சாலும் பிடிக்கும்,
எது செஞ்சாலும் சாப்பிட்டுருவாரு, குறைய சொல்ல மாட்டாரா?
சொல்லவே மாட்டாருங்க. நான் ஓ அவரில் உப்பு இல்லைனாலும் அவர் சைலண்ட்டாக உப்பு எடுத்துகிட்டு வந்து போட்டுப்பார்.
ஓகே
இதில் உப்பு இல்லைன்னு அவர் கேட்க மாட்டார்.
ஓகே. பட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ் என்ன நீங்க சமைக்கிறதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது?
எனக்கு கதம்ப சாம்பார் வைக்கிறது பிடிக்குங்க.
கதம்பு.
எல்லா காயும் போட்டு ஒரு சாம்பார் வைப்போம், அது நல்லா இருக்கும்.
ஓகே, ஃபுல்லா வெஜ் தான் வந்து.
வருங்க Complete pure vegetarian.
இந்த சமையல் வந்து நீங்க எப்ப கத்துக்க ஆரம்பிச்சீங்க?
நான் கற்றுக்கிற ஸ்கூல்லேருந்தே கற்றுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஸ்கூல்ல இருந்து.
ஆமாம் ஆமாம். என்னென்னா எங்கள் அம்மாவுக்கு சிக்கு, அதனால நான் தான் வீட்டில் சமைப்பேன் அப்போ சின்ன வயசுலேருந்தே.
ஓகே
ஸோ அப்போ இருந்தே சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். பாட்டி மூலியமாக நானே செய்ய ஆரம்பிச்சிட்டேன்.
டுவெல்த்து இல்லை காலேஜ் ஸ்டார்டிங்கில் சமைக்க ஆரம்பித்தேன்.
ஓகே.
சின்ன சின்னதாக இந்த யூடியூப் பார்த்து சமைக்கிறது தான். அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு தெரியும். இப்போ வரைக்குமே யூடியூப் பார்த்து சமைக்க தெரியும்.
நான் வீட்டில் அம்மா வீட்டு கல்யாணம் பண்ண அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்பயே கொஞ்சம் சமைக்க ஆரம்பித்தேன்.
கல்யாணம் பண்ணும்போது அம்மா சொல்லி கொடுத்தாங்க.
அம்மா வீட்டில் படிச்சுட்டு வீட்டில் இருப்பேன் இல்லைங்களா, காலேஜ் முடிச்சுட்டு வீட்டில் இருக்கும்போது அம்மா சமைக்க சொல்லி கொடுத்தாங்க.
அவ அது ஓகே.
நான் எல்லாமே நல்லா சமைப்பேன்.
இப்போதான் ஒரு four years.
Four years after marriage.
After marriage.
Okay, நீங்க என்ன நல்லா சமைப்பீங்க?
வெஜ் எல்லாமே ஓரளவுக்கு.
எல்லாமே ரொம்ப பிடிக்கும். நான் ரொம்ப நல்லா பண்ணுவேன். நான் திவ்யாம்மா வீட்டுக்கு குக்கிங்க்கு தான் வந்தேன்.
ஓகே, எப்போ சமையல் கத்துக்கிட்டீங்க நீங்க?
ஆல்ரெடி நான் சின்னதுல இருந்தேடா.
சரி,
ஏன்னா எங்கள் ஊர் கிராமம், அதனால நான் அப்பையிலேருந்தே நல்லா சமைப்பேன்.
ஓகே. உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச சமையல் சாப்பாடுனா என்ன?
எல்லாமே சமைப்பேன். சாப்பாடுனா எனக்கு வந்து.
நான் வந்து சின்ன வயசில் சமையல் கற்றுக்கினேன்.
சரி, ஓகே.
நல்லா சமைப்பேன் எல்லாமே.
ஆ
எனக்கு ரொம்ப பிடிச்சி நான்வெஜ் பிடிக்கும். ஆனால் வெஜ்ஜு சூப்பராக சமைப்பேன்.
நான் நான்வெஜ்ல என்ன நல்லா சமைப்பீங்க?
நான்வெஜ்ஜில் மட்டன் குழம்பு, சிக்கன் கிரேவி, அப்புறம் ஃபிஷ்ஷு எல்லாமே நல்லா பண்ணுவேன்.
ஆ, யார் சமைக்க சொல்லி கொடுத்தா உங்களுக்கு?
அம்மா சொல்லிக் கொடுத்தாங்க.
அம்மா.
அம்மா சின்ன வயசில் சொல்லிக் கொடுத்தாங்க. அது இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக நானே பாதி கற்றுக்கினேன், அம்மா பாதி கற்றுக் கொடுத்தாங்க.
நான் சின்ன ஒரு ஆறு ஏழு வயசுலேருந்தே சமைப்பேன்.
ஏழு வயசுல இருந்தா? ஏன் அவ்வளோ சின்ன பிள்ளையில இருந்து?
அ- அம்மா இல்லை, வீட்டு வேலைக்கு போவேன்ல, அங்கே சமைப்பேன்.
ஓ சரி. ஓ, நீங்க என்ன நல்லா சமைப்பீங்க?
ம் நான் எல்லாமே செய்வேன். மீன் குழம்பு, சாம்பார், காரக்குழம்பு, எல்லா குழம்பும் வைப்பேன்.
ஆ, ஹவுஸ் மேரிடுங்களா?
ஆஃப்டர் மேரேஜ் அங்கே கிச்சனே எங்கே இருக்குன்னு வாஸ்துபடி பார்த்தோம்.
Very good.
Yeah, thank you. So அதனால இப்போதைக்கு அது வந்து டெய்லி பல்லு தேய்க்கிறோமோ இல்லையோ அந்த உள்ளே போய் பண்ணிடுறதுங்க.
ஓகே, வீட்ல வந்து என்னெல்லாம் பயங்கரமா சமைச்சு அசத்துவீங்க?
வெஜிடேரியன், பியூர் வெஜிடேரியனுங்க. அதுக்கப்புறம் வந்து வெஜ்ஜிலேயே வெரைட்டியாக நீங்கள் சாப்பிட்டு பார்த்து வெஜ்ஜா நான்வெஜ்ஜானே தெரியாது.
இதுலயே வெரைட்டி வெரைட்டியா செய்வீங்க.
அந்த மாதிரி வத்த குழம்பு நல்லா வைப்பேங்க.
ஏதாவது ஒரு டிஷ் சொல்லுங்க வெரைட்டியா.
Sunland அம்மா sunland போட்டு நல்லா எண்ணெய் மேலே மிதக்க மிதக்க வத்த குழம்பு சூப்பராக வைப்பேன்.
சரி, நீங்க வெஜ் நல்லா சமைப்பீங்களா நான்வெஜ் நல்லா?
ரெண்டுமே நல்லா சமைப்பேன்.
நான்வெஜ்ல என்ன உங்களுக்கு ரொம்ப சமைக்கிறது?
மீன் குழம்பு நல்லா செய்வேன்.
வா, ஓகே, ஆ
பிரியாணி, சிக்கன்னு, மட்டன் எல்லாமே நல்லா பண்ணுவேன்.
உங்க வீட்ல என்ன சொல்லுவாங்க உங்க சமையல் சாப்பிட்டுட்டு?
எங் எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவார், எங்கள் ஒய்ஃபு மீன் குழம்பு அடிச்சிக்கவே முடியாதுன்னு.
யாராலும் அடிச்சுக்க முடியாது அவ்வளோ.
அண்ணன் பசங்கெல்லாம் இங்கே தான் வருவாங்க, என்கிட்ட நான் தான் சமைக்கணும்னு நினச்சி வருவாங்க.
நீங்க செய்யறதுலயே வீட்ல வந்து நல்லா அப்ரிஷியேட் வாங்கின ஒரு டிஷ் என்ன?
அப்ரிஷியேட் வாங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா, பாயசம், சக்கரை பொங்கல் அந்த மாதிரி ஸ்வீட் வெரைட்டிஸ்.
ஸ்வீட்டு. ஓகே, உங்க வீட்ல உங்க வீட்ல ஹஸ்பண்ட் இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ் நீங்க ஆசைப்பட்டு செஞ்சு கொடுக்குற ஒண்ணு?
ம். ஆசைப்பட்டு செஞ்சு கொடுக்கறதுன்னா, முன்னாடியெல்லாம் வந்து கூட்டு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட மாட்டாங்க. இப்போ இப்போ நம்ம வந்து பிடிச்சிருக்கு அப்படிங்கிறனால சாப்பிட்றாங்க.
நான்வெஜ்ல சிக்கன் அண்ட் ப்ரான் நல்லா பண்ணுவேன்.
ஓகே,
வெஜிடேரியன் வெஜ்ஜில் வந்துட்டு வடை, பஜ்ஜி அவ்வளோதான் செய்ய தெரியும்.
சரி, நீங்க சொதப்புன ஒரு டிஷ்னா செய்ய போய்?
கேரட் அல்வா.
கேரட். ஓகே, இப்போ நீங்க சவுத் சைடு டிஷ் மட்டும் தானா இல்ல கான்டினென்டல் லெவலுக்குலாம் போயிட்டு?
இல்லைங்க, கான்டினென்ட் நான் சவுத்லேயே இன்னும் பெரிய ஆள்லாம் இல்லைங்க.
okay.
Fried rice, chicken fried rice, noodles fried rice, egg, veg, non veg, any எல்லாமே பண்ணுவேன்.
ah ah பயங்கரமா சமைப்பீங்க எல்லாமே. ஓகே, இப்போ நீங்க சமைக்கிறதுலயே உங்க ஹஸ்பண்டுக்கு பிடிச்சது என்னது?
ஆமாம்.
நல்லா ஆ உங்க பசங்களுக்கு பிடிச்சது?
அவருக்கு பிடிச்சது ரொம்ப மட்டன் குருமா கிரேவி, அது பிடிக்கும் அவருக்கு ரொம்ப. எங்கள் பசங்களுக்கு ஃபிஷ் ஃப்ரைனா ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, நீங்க என்னைக்காவது சமைக்கும் போது சொதப்பி இருக்கீங்களா ஏதாவது ஒண்ணு ச வித்தியாசமா செய்யலாம்னு சொல்லி?
அப்புறம் ஆ சிக் முட்டை கிரேவி பண்ணலான்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் சொதப்பல் ஆயிடுச்சு. அது உப்பு அதிகமாக போட்டுட்டேன், காரமும் அதிகமாகிடுச்சு.
ஆ
எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப திட்டினாங்க.
அவருக்கு ரொம்ப மீன் குழம்பு பிடிக்கும்.
மீன் குழம்பு. நிறைய பேர்ட்ட நீங்க பாராட்டு வாங்கின சாப்பாடுன்னு ஒண்ணு இருக்குல்ல, நிறைய பேர் சாப்பிட்டு சூப்பர்.
எல்லாரும் மீன் குழம்பை நம்பி தான் வருவாங்க கடைக்கு.
அப்படியா? சரி. இப்போ நீங்க சமையலுக்கு என்ன யூஸ் என்ன யூஸ் பண்றீங்க?
நான் ஃபிஃப்டீன் இயர்ஸாக sunland தான் யூஸ் பண்ணுறேன்.
வை ஏன் sunland?
இல்லை, எனக்கு வந்து என்ன சொல்கிறதுனா மற்ற ஆயில் கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து எனக்கு அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா வருது. என்னோட இது வந்து கரெக்டாக ஈடு கொடுக்குது.
ஓ
லைக் இந்த அளவு ஊற்றுனா எனக்கு இந்த டேஸ்ட் வரும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு நல்லா தெரியும். ஸோ அந்த ஆயில் தான் நான் ஃபிஃப்டீன் இயர்ஸாகவே யூஸ் பண்ணுறது. நான் டெல்லியில் இருந்தேன்.
ஓகே,
ஸோ டெல்லியிலேருந்து நான் மேரேஜ் ஆகி டெல்லி போனேன். டெல்லியிலேருந்தே நான் sunland தான் அது அப்படியே ஃபாலோ ஆகிட்டே இருக்கேன்.
அப்படியே ஃபாலோ அப் ஃபிஃப்டீன் இயர்ஸா?
ஆமாம்.
Okay
எல்லாத்துலேயும் பொரிக்கிறது, வறுக்கிறது எல்லாத்தையும் அதை தான் யூஸ் பண்ணுறோம்.
okay
And we exclusively use Sunland sunflower oil தான் இதுக்கு. And not just for the participation or the contest, யூஸ்வலாகவே வந்து sunland sunflower oil தான் நாங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணுறது.
okay
And that is one of the reason why I participated. ஏன்னா எனக்கு பிடிச்சிருந்தது, okay, that something that we are using டெய்லிங்கிறதுக்காக I contest.
okay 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 thank you.
Yeah.
Sunland அது ரொம்ப நாளாக வாங்கி பழக்கப்பட்டோம், அது ஒன்று.
Okay
பெருசாக புது ஆயில் வாங்கினா எனக்கு ஒன்றும், இப்போ செக்கு ஆயில் அது இதுன்னு போனாலும் நம்ம கடைக்கு போனாலும் அந்த மஞ்சள் கலர் sunland பாக்கெட் தான் மாட்டுது.
ஆ ஆ
அது பழக்கப்பட்டதால நம்ம அதுலேயே போயிடுது. அது ஹெல்த்தியாகவும் எதுவும் இதுக்கு ஒரு ஸ்பாயில் பண்ணல, பெட்டராக இருக்கிறதால நம்ம அதிலே போயிடுது.
okay.
இவ்வளோ நாளாக நான் வந்து நிறைய பிராண்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ sunland வந்து இப்போ தான் வாங்க ஆரம்பிச்சிருக்கேன்.
எப்படி இது கேமரா?
இப்போ தான் sunland நான் வாங்க ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ், நிறைய நல்லது எல்லாமே இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இப்போ தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, இப்படி ஒரு பிராண்ட் இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கன்னு. ஸோ நான் இப்போ தான் வாங்கியிருக்கேன் அந்த சன்லேண்டை யூஸ் பண்ணி. இப்போ நாளைக்கு அந்த காம்படிஷனில் அதில் தான் செஞ்சு எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்னு பார்க்குறேன்.
Sunland எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுறேன்.
Why Sunland?
Healthy actually வந்து குட் ஃபேட் அண்ட் இது எல்லாமே வந்து சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால வந்து அது ஹெல்த்தியான ஒரு விஷயங்கிறனால குழந்தைகளுக்கும் நான் பயம் இல்லாமல் அதை கொடுக்கலாம்.
கண்டிப்பா.
ஸோ அதனால் ஹெல்த் இஷ்யூஸ் நான் ஃபஸ்ட்டு பார்க்கணும் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு. ஸோ அதனால் நம்மளதுலேருந்து பழக்கப்படுத்தினா தான் அவங்களுக்கும் கேரி ஆகும். ஸோ எங்கள் அம்மா காலத்துலேருந்தே அதுதான்.
Why சன்லேண்ட்னா it's pure, அதனால் I use it.
okay okay
ரொம்ப ரீஃபைண்ட் இது மாதிரி உள்ள ஃபீல் வந்து இல்லை.
okay
நார்மலாக சாப்பிட்றதுக்கு எல்லாம் நல்லாயிருக்கு.
ஓகே, நீங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்க. ஸோ நீங்க வந்து வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்றேன். Thank you so much.
Thank you so much.
வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன்.
Thank you so much.
ரொம்ப தேங்க்யூக்கா.
Thank you.
Okay, கண்டிப்பா காம்படிஷன் அட்டன் பண்ணுங்க, வின் பண்ணணும்னு சொல்லி வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
கண்டிப்பாக.
ரொம்ப thank you.
Thank you, thank you.
Okay, super, thank you.
Thank you so மச்ங்க.
Thank you. Participate பண்ணுங்க, வின் பண்ணும் அப்படின்ற ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்பவே thanks.
Thank you sir.
கண்டிப்பா பார்ட்டிசிபேட் பண்ணுங்க, நீங்க வின் பண்ணணும் அப்படின்னு நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
ஷியோர், கண்டிப்பாக.
ரொம்ப thank you.
Thank you.
Okay, நீங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்க, வின் பண்ணணும்னு சொல்லி நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
ஷூருங்க.
ரொம்ப thank you.
Thank you.
Women's டேவை முன்னிட்டு ஐபிசி வழங்கும் Sunland women's day special digital சமையல் போட்டி நடத்த போறாங்க. இந்த போட்டி பிப்ரவரி நைன்டீன்ல இருந்து மார்ச் எயிட் வரைக்கும் நடக்க போகுது. இந்த போட்டியில நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ண ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒன்று தான். உடனே உங்க பக்கத்துல இருக்க கடையில போய் sunland oil வாங்குங்க. அந்த ஆயிலை வச்சு ஒரு சூப்பரான டிஷ் செஞ்சு அதை வீடியோ எடுங்க. நீங்க எடுக்கிற வீடியோவை இன்ஸ்டாகிராம்ல அட் sunland கிச்சன் பேஜ்ல உங்க டீட்டெயில்ஸோட சேர்த்து அப்லோட் பண்ணுங்க. கூடவே ஐபிசி தமிழையும் டேக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம கீழே தெரிகிற இந்த WhatsApp நம்பருக்கு உங்களோட வீடியோவை சென்ட் பண்ணுங்க. உங்களோட டிஷ் ரொம்பவே யூனிக்கா பியூட்டிஃபுல்லா இருந்ததுன்னா கண்டிப்பா நீங்க தான் வின்னர். மார்ச் நைன்ல இந்த போட்டிக்கான வின்னர் அனௌன்ஸ்மெண்ட் வெளியாகும். அது மட்டும் இல்லாம இந்த போட்டிக்கான விதிமுறைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க சமைக்கிற சமையல்ல sunland oil கண்டிப்பா யூஸ் பண்ணணும். நீங்க அனுப்புற டிஷ் நீங்க சமைச்சதா இருக்கணும். அதை தவிர்த்து ஒருத்தர் ஒரு டிஷ் தான் அனுப்ப முடியும். இந்த போட்டியில நடுவர்கள் எடுக்கிற முடிவு தான் இறுதியானது. முதல்ல வரவங்களுக்கு தான் முன்னுரிமை. இனிய வெயிட் பண்றீங்க? சீக்கிரம் sunland oil வாங்குங்க, சமைச்சு அசத்துங்க.
Sunland refined sunflower oil சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.